இன்றைக்கி கூலி படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது வார சனிக்கிழமை, முதல் வார சனிக்கிழமை தாண்டி ரெண்டாவது வார சனிக்கிழமை இன்றைக்குமே நிறைய ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில தியேட்டர்களில் எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லும் ஆயிருக்கு. அண்ணா சினிமாஸ், மவுண்ட் ரோட்டில் இருக்கிற அண்ணா சினிமாஸில் வந்து எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல். அப்புறம் நிறைய தியேட்டரில் பிவிஆர், அப்புறம் ஏஜிஎஸ், ஜிகே இந்த மாதிரி நிறையா சினிமாஸில் வந்து எல்லா ஷோஸுமே ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அந்த ஷோஸெல்லாம் படம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஹவுஸ்ஃபுல் ஆயிரும், அது வேறு விஷயம். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்குமே எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும். ஏற்கனவே முதல் 4 நாட்கள்லேயே 404 கோடி வசூல் பண்ணியிருக்கு. இந்த வீக்கெண்ட் கடந்தவுடன் திங்கட்கிழமை அநேகமாக சன் பிக்சர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க மொத்தமாக எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத. ஒரு பிரம்மாண்டமான தொகையை தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நாளை மறுதினம் பார்ப்போம் என்ன வசூல் சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத.